அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது இந்த நம்பரை எழுதிய ரெண்டே நிமிடத்துல பணம் உங்களை தேடி வரும். இருபத்தி நான்கு மணி நேரமும் பணம் நம்ம கிட்ட வந்துட்டு இருக்கிறதுக்கு ஒரு எளிமையான எண் பரிகாரத்தை பற்றி நம்ம பார்க்க போறோம். பொதுவா எண்களுக்கு சக்தி இருக்கா, நம்ம நம்பர்ஸ்ன்னு சொல்லுவோம், இந்த நம்பருக்கு சக்தி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மிக சக்தி வாய்ந்த ஒன்றாவே இருக்கு. அதாவது விஞ்ஞானிகள் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஞ்ஞானிகளுமே இதை உண்மைன்னு ஒத்துருக்காங்க. நம்ம டெஸ்லா பத்தி கேள்விப்பட்டுருவோம். டெஸ்லா என்ன சொல்லியிருக்காரு, இந்த உலகத்தையே வந்து பாத்தீங்கன்னா எண்கள் தான் ஆளுது அப்படின்னு இருக்காங்க. இதுவே சித்தர்கள் சைடு பாத்தீங்கன்னா திருமூலர் வந்து பாத்தீங்கன்னா எண்களை பத்தி நிறைய விஷயங்கள் அதோட சக்தியை பத்தி குறிப்பிட்டிருக்காரு. இது போல வந்து பாத்தீங்கன்னா எண்களோட சக்திகள் அளப்பரிய இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி சயின்டிஸ்டும் சித்தர்கள் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒவ்வொரு மதத்திலையுமே குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி எண்பத்தி ஆறுன்னு கேள்விப்பட்டிருப்போம். பொதுவா இது வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம்ஸ்ங்க பயன்படுத்துறாங்க. எழுநூத்தி எண்பத்தி ஆறு அப்படின்னா பிஷ் பிஷ்மில்லா அல் ரஹ்மான் அல் ரஹீம் இந்த மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி எண்பத்தி ஆறு அப்படின்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்கன்னா அதான் கிடையாது. இதுவே வந்து கிறிஸ்டியானிட்டியில வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி எண்பத்தாறு வந்து பாத்தீங்கன்னா ட்ரினிட்டி அப்படின்னுவாங்க. இதுவே நம்ம ஹிந்துஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி எண்பத்தி ஆறு வந்து பாத்தீங்கன்னா திருமூர்த்தி அப்படின்வாங்க. அதாவது முப்பெரும் தேவர்கள் ஒன்னா கலந்ததுதான் இந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறு. அதாவது பிரம்மா, விஷ்ணு, sivan இவங்க மூணு பேருமே சேர்ந்து தான் எழுநூத்தி எண்பத்தாறு அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இந்த எண் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பெரும் தேவர்களோட சக்தி நமக்கு கொடுக்கும். நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம கேட்கும் போது அதை கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்த நம்பரா இந்த நம்பர் பார்க்கப்படுது. ஒவ்வொரு மதத்திலுமே இதுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் இருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த நம்பரை நமக்கு தேவையான வழியில, நமக்கு தேவையான நியாயமான கோரிக்கைக்கு, நமக்கு தேவையான பணத்தை அடைகிறதுக்கு எப்படி பயன்படுத்தணும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முதல்ல உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும் அப்படிங்கிற தெளிவான தீர்க்கமான முடிவு எடுங்க. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா வேணும் அப்படின்னா நான் வந்து மாசத்துக்கே ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறேன். ஸோ எனக்கு ஒரு லட்ச ரூபா அப்படின்னா எனக்கு ஈஸியாக கிடைக்கும், அப்போ பிரச்சனை இல்லை. இல்லை எனக்கு வந்து ஒரு பத்து லட்ச ரூபா வேணும், நான் வந்து பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு ஏழு எட்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன் அப்படின்னா பத்து லட்ச ரூபா அடையிறதுங்கிறது எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாகவே இருக்காது. அப்போ நான் ஒரு முப்பது லட்சம் வைக்கலாம். இப்போ உங்களோட எடுத்துக்கோங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, அப்போ அதை விட கொஞ்சம் அதிகமாக வச்சு முதல்ல ட்ரை பண்ணுங்க. அது நடத்த பிறகு அடுத்த அமௌண்ட்டுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக அதை அதிகப்படுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை என்னென்னலாம் பண்ணால் நமக்கு என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படின்னு பார்த்தலாம். முதல்ல நீங்கள் ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க, உங்கள் உடம்புல ஏதாவது நோய் இருக்குன்னா இந்த நேரத்தில் இதை பண்ணக்கூடாது. அதாவது எனக்கு தலைவலிக்குதுங்க, இல்லை காய்ச்சல், சளி பிடிச்சிருக்குனாலும் நீங்கள் பண்ணக்கூடாது. நல்லா உடல் ஆரோக்கியமான நிலையில் நீங்கள் பண்ணணும். செகண்டரி, முழு மனதோட நீங்கள் இருக்கிறப்ப எந்த விதமான டிப்ரெஷன் இல்லாமல் எந்த வித டைவர்ஷனும் இல்லாதப்ப இதை நீங்கள் பண்ணணும். ஏதாவது ஒரு டைவர்ஷனாக இருக்கிறப்பயோ டிப்ரெஷனாக இருக்கிறப்பயோ இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது. அதர்வைஸ் நான் நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறேன், எனக்கு தேவையான அமௌண்ட் நியாயமான கோரிக்கை நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல ஒரு பூஜை அறையிலையோ இல்லை ஒரு க்ளீனான ஒரு பிளேஸில் அமைதியாக உட்காந்துக்கோங்க. உங்கள் பெட்டில் கூட உட்காரலாம், தப்பு கிடையாது. அங்கே போய் உட்காந்துட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி முப்பெரும் தேவர்களை வந்து முதல்ல வணங்குங்க. எனக்கு இந்த மாதிரி தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களோட தேவை, இப்போ நான் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா வச்சுருக்கேன், எனக்கு இப்படி ஒரு பத்து லட்ச ரூபா தேவைப்படுது அப்படின்னு முழுமையாக மனதார வேண்டிக்கிட்டு முப்பெரும் தேவர்களுக்கு நன்றி சொல்லிட்டு கண்களை மூடிக்கிட்டு இப்போ உங்ககிட்ட அந்த பத்து லட்ச ரூபா பணம் இருக்கு அப்படின்னு விஷுவல் பண்ண ஆரம்பிங்க. விஷுவல் முழுமையாக பண்ணி முடிச்ச பிறகு அடுத்தது எழுநூத்தி எண்பத்தி ஆறு அப்படின்னு ஒரு பேனாவை எடுத்து உங்களுடைய கைகளில் எழுத ஆரம்பிங்க. எழுநூத்தி எண்பத்தி ஆறுன்னு போட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா அப்படின்னு எழுதுங்க. அதன் பிறகு அந்த பணம் உங்ககிட்ட இருக்குங்கிற எண்ணத்தோடையே திரும்ப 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 அதை எழுதிட்டே இருங்க. அதன் பிறகு படுத்தூங்கிருங்க. இப்படி நீங்க பண்ணீங்க அப்படின்னா அந்த பணத்தை அடைவதற்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வழிகளை பயன்படுத்துங்க. இதை ப்ராப்பரா பண்றவங்களுக்கு அவங்க கேட்கக்கூடிய பணம் கிடைச்சிட்டே இருக்கும். அதே போல கொஞ்சம் கொஞ்சமா அதிகப்படுத்துங்க. எடுத்தோன்னு ரொம்ப டிராமாட்டிக்கலா பண்ணாதீங்க. அதாவது எடுத்த உடனே எனக்கு வந்து ஒரு கோடி வேணும், பத்து கோடி வேணும், நூறு கோடி வேணும் கேட்காம உங்களோட தகுதி எவ்வளவோ அதற்கு தகுந்த அமௌண்ட்டா கேளுங்க. அது கிடைச்ச பிறகு அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் அது பண்ணுங்க. கிடைக்கிறது அப்படின்னா உங்க வீட்டு கூரையை பிச்சுக்கிட்டு உங்களுக்கு அந்த பணம் கிடைக்காது. உங்களுக்கு அந்த பணத்தை அடைவதற்கான வழிகள் கிடைக்கும். நீ இந்த வே பண்ணு, இதை பண்ணா உனக்கு அந்த காசு கிடைக்கும் அப்படிங்கிற வேஸ் கிடைக்கும். அந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்தும் போது உங்களுக்கு இந்த சக்தி வாய்ந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறு இந்த எண் நீங்க கேட்டதை உங்களுக்கு கொடுக்கும். நன்றி, வணக்கம்.